ஸ்ரீ குருவே நமஹ. குரு கடாட்ச சித்திரஸ்து. உலக மக்கள் அனைவருக்கும் குருவருளோடு திருவருள் கிடைக்கப்பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். இன்னைக்கு நம்ம வந்து திருமூலர் திருமந்திரத்தினுடைய அந்த தொடர்ச்சி முதல் 4 பாடல் பார்த்துருக்கோம். முதல் தந்திரம். இதில் அடுத்தது ஒரு சில பாடல்களை இன்று இந்த பதிவில் சில பாடல்களை பார்ப்போம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். ஸ்ரீ குருவே நமஹ. இது நம்ம திருமூலர் திருமந்திரத்துல 4 பாடல்களை பார்த்திருந்தோம். இப்ப ஐந்தாவது பாடலை பார்க்க போறோம். அவர் ஐந்தாவது பாடலை என்ன பாடுறார் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை, புவனம் கடந்தன்று பொன் ஒளி மின்னும் தவன சடைமுடி தாமரையானே அப்படின்ற ஒரு பாடலை வந்து ஐந்தாவது பாடலா அதில் அமைச்சிருக்கார். அதனுடைய விளக்கம், சிவபெருமானுக்கு ஈடான தெய்வம் இந்த உலகத்தில் தேடினாலும் ஒருவரும் இல்லை. இந்த புவனம் கடந்து, வெட்ட வெளியை கடந்து, இந்த அண்ட சராசரங்களிலும் அவரை மாரி ஒரு தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு அருமையான அந்த சிவன் அப்படின்னா அது அவ்வளவு பெரிய ஒரு அற்புதமா அந்த இறைவனை, அந்த இறை தத்துவத்தை வந்து சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒப்பாக இங்கு யாருமே இல்லை. அன்று அடிமுடியை காண வேண்டி பிரம்மாவும் விஷ்ணுவும், அன்று அடிமுடியை காண வேண்டி பிரம்மாவும் விஷ்ணுவும் ஆவல் கொண்ட போது எல்லா உலகங்களையும் கடந்து பொன்னார் மேனி கொண்டு ஒளியோடு மின்னும் நெருப்பாகி நின்று அவனை காணாமல் திரும்பினர். அதாவது இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, அண்ட சராசரங்களிலும் அந்த இறைவன் இருக்கிறார், சிவனை வந்து சொல்றாரு அப்படின்னா அடுத்த வரியே அவர் என்ன சொல்றாரு பாருங்க, புவனம் கடந்து உலகங்களை, எல்லா உலகங்களையும் கடந்து. அப்ப இது ஒரு உலகம் மட்டும்தான் சொல்றாரா? இல்ல, பாருங்க, எல்லா உலகத்தையும் சொல்றார். 7 14 உலகத்தையும் சொல்றார். எல்லா உலகங்களையும் கடந்து மின்னும், அதாவது பொன்னார் மேனி கொண்டு மின்னும் பேரொளியோடு, நெருப்பாகி நின்ற அவனை காணாமல் திரும்பினர். நெருப்பு ஜோதி ரூபமா அப்படி நெருப்பு அப்படி பொன்னார் மேனியனை புலித்தோலை அரைக்க செய்த அப்படின்னு ஒரு பாடல்ல வருவார் அவர். அந்த பாடலை சொல்லும் போது அவ்வளவு சிறப்பா இருக்கும். அந்த சடமுடி கொண்டு விளங்கும் ஈசனின் தாமரை மலர் போன்ற என் மென்மையான ஈசனின் தாமரை மலர் போன்ற மென்மையான திருவடியை பற்றியான் சொல்வேனே. அந்த தாமரை மலர் மாரி அவருடைய அந்த பாதம் அவ்வளவு மென்மையா இருக்கு அப்படின்னு சொல்றார். அந்த பாதத்தை நான் பற்றிட்டேன், அந்த பாதத்தை நான் பற்றிட்டேன் அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவதும் ஒன்றில்லை, அவன் அன்றி ஊர் புகுமாறு அறியேனே, அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே. இது ஆறாவது பாடல சொல்றார். அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவன் அன்றி மூவரால் ஆவதும் ஒன்றில்லை, அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே அப்படின்னு அந்த பாடல்ல பாடுறார். ஒரு அருமையான ஒரு இந்த பாடலினுடைய வரிகளை சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் சொல்றார் பாருங்க. சிவனே பரம்பொருள், சிவனே பரம்பொருள் ஆதலில் அவன் இல்லாத தேவர் எவரும் இல்லை. அப்புறம் பொருளை அன்றி நம் செய்யும் அருந்தவம் என்பது வேறு எதுவும் இல்லை. அதாவது அப்பரம்பொருள் அன்றி அந்த பரம்பொருளே இல்லாம எந்த ஒரு அருந்தவமும் செய்ய வேறு எதுவும் இல்லை. அப்பரம்பொருள் அன்றி பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்ற மும்மூர்த்திகளால் ஆவதும் ஒன்றும் இல்லையே அப்படின்றார். அதாவது பிரம்மா விஷ்ணு ருத்ரன், அந்த ருத்ரனை வந்து அந்த பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்ற மும்மூர்த்திகளால் பார்த்து படைத்தல் காத்தல் அழித்தல், அந்த மும்மூர்த்திகளாலே அந்த சிவம் அப்படின்ற ஒரு இது இல்லை அப்படின்னாக்கா அவங்களால எதுவுமே நடக்காது அப்படின்றத அவர் வந்து உணர்த்துறார். இந்த திருமூலர் சுவாமி அவ்வளவு அருமையா உணர்த்துறார். அப்பரம்பொருளை அன்று விண்ணுலகை வாழ்வை எவராலும் அறிய முடியாது அப்படின்னு சொல்றாரு. அவராரு அப்பரம்பொருளை அன்றி விண்ணுலக வாழ்வை எவராலும் அறிய முடியாது, யாராலுமே அறிய முடியாது அப்படின்னு சொல்றார். அவ்வளவு அருமையான ஒரு விளக்கம். அவருடைய அந்த அருள் இல்லை அப்படின்னாக்கா விண்ணுலகை, அந்த விண்ணுலகத்தினுடைய வாழ்க்கையை அறிய முடியாது அப்படின்னு சொல்றார். அப்பரம்பொருளை அறிந்தால் தான் இவ்வாறு பேறு பெற்று பேறு எனும் பெருநிலையை அடைய முடியும் அப்படின்றார்.
அப்பரம்பொருளை அறிந்தால் இரவா பெருநிலையை அடைய முடியும்னு சொல்றார். அடுத்த ஜென்மமே வேணாம்பா, அடுத்த ஜென்மம் நான் உன்னோடவே இருந்துடுறேன், எனக்கு பிறவா நிலையை கொடுங்க, பிறவா நிலையை வந்து அந்த பரம்பொருளை உணர்ந்தால் கிடைக்கும் அப்படின்றார் நம்ம திருமூலர் சுவாமி. குரு சாட்சாத் பரம்பொருள், அந்த பரம்பொருளினுடைய வெளிப்பாடு தானே. ஆதலால் அவனன்றி மெய் வாழ்வை அடைந்தவர் எவரையும் நான் அறியேனே. கடைசியா முடிக்கிறார் பாருங்க அதுக்கு. அவனை அன்றி மெய் வாழ்வை அடைந்தவர் எவரையும் நான் அறியேனே அப்படின்னு சொல்றார். அவ்வளவு பெரிய ஒரு அருமையான ஒரு விஷயத்த சொல்றார் சுவாமி. அவ்வளவு ஒரு இனிமையானது, அவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள். பொக்கிஷம் தானே, பரம்பொருள்னாலே பொக்கிஷம் தானே. முன்னை ஒப்பாய் உள்ள மூவருக்கும் மூத்தவன், தன்னை ஒப்பாய் ஒன்றும் இல்லாத தலைமகன், தன்னை அப்பா எனில் அப்பனுமாய் உள்ளன், பொன்னை ஒப்பாகின்ற போது அகத்தானே அப்படின்ற ஒரு பாடலை வந்து பாடுறாரு. அதாவது முன்னை ஒப்பாய் உள்ள மூவருக்கு மூத்தவன், தன்னை ஒப்பாய் ஒன்றும் இல்லா தலைமகன், தன்னை அப்பா எனில் அப்பனுமாய் உளன், பொன்னை ஒப்பாகின்ற போது அகத்தானே அப்படின்றத வந்து அவரு சொல்றார். அவ்வளவு ஒரு அருமையான ஒரு பாடலை வந்து நமக்கெல்லாம் வந்து அருளி கொடுக்கிறாரு அந்த சுவாமி. இதுக்கு விளக்கம் என்னன்னு கொஞ்சம் பாருங்க. யாவரும் உன்னை பொருளாய் பொதுவாய் அமைந்துள்ள பிரம்மா விஷ்ணு சிவன் என்ற மூவருக்கும் முன் நின்ற மூத்த ஈசன் தனக்கு ஒப்பாக வேறு ஒன்றுமே இல்லாத தலைவன். ஈசன் தன்னையே தந்தையாக நின்று தந்தவன் அவனே. ஆகையினால் தனக்கு அப்பனமாய் தன்னுள்ளே அமர்ந்துள்ளான் அவ்வீசன். பொன்னை போல ஒளி வீசு பொன்னார் மேனியனாகி தன் அகத்துள்ளே அமர்ந்து இருந்தானே அந்த ஈசன் சிவன் என்ற பரம்பொருளாகும் அப்படின்றத நமக்கு வந்து சொல்றார் சுவாமி. அந்த சுவாமியினுடைய அந்த தாத்பரியம் அவ்வளவு பெரிய விசேஷம். அடுத்தது எட்டாவது பாடல்ல, தீயினும் வெய்யன் புனலினும் தன்னியன் தீயினும் வெய்யன் புனலினும் தன்னியன் ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை. ஆயினும் ஈசன் அருள் அறியார் யாரும் இல்லை. சேயினும் நல்லன் அணியன் நல் அன்பர்க்கு தாயினும் நல்லன் தாய் சடையோனே அப்படின்றத அவ்வளவு ஒரு அருமையான ஒரு விளக்கத்தை வந்து நமக்கெல்லாம் கொடுத்துருக்கார். அதாவது தீயினும் வெய்யன் புனலினும் தன்னியன், தீயினும் வெய்யன் புனலினும் தன்னியன். அதாவது இதனுடைய விளக்கம், சூரியன் சந்திரன் அக்னி என விளங்கும் தீயில் எல்லாம் பெரும் தீயாகி தன்னுள் சோதியாய் நிற்கின்றான் ஈசன். அடுத்தது இது வந்து தீயாவும் இருக்காரு. அடுத்த ஒரு விஷயத்துக்கு வந்து சொல்றாரு பாருங்க, குளிர்ந்த நீரினில் குளிர்ச்சியான நீராகவும் இருக்கின்றான். அதாவது குளிர்ந்த நீரிலும் குளிர்ச்சியான நீராகவும் இருக்கிறான். அது வந்து எப்படி சொல்றாரு பாருங்க, நீரே குளிர்ந்து இருக்கும், அந்த குளிர்ந்த நீரிலே வந்து குளிர்ச்சியாக இருக்கின்றான். அவ்வளவு ஒரு அருமையான ஒரு அந்த வரி பாருங்க, அந்த வரிக்கு அந்த விளக்கம் சொல்றது அவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. ஆனாலும் ஈசன் இருப்பிடத்தையும் அவன் அருளை அடையும் வழியையும் அறிவார்கள் இல்லையே. அதுக்கப்புறம் சொல்லிடுறாரு பாருங்க, அவர் ஜோதியாவும் இருக்கார், தீயாவும் இருக்கார், நீராகவும் இருக்கார், நீருக்குள்ள இருக்கக்கூடிய குளிர்ச்சியாகவும் இருக்கிறார். நீருன்றது ஓகே, நீருன்றது அந்த நீர் எல்லா நீர்லும் இருக்கு. அந்த நீர்ல வந்து ஒரு குளிர்ச்சியாக அந்த பருப்பொருள் அந்த நீரினுடைய ஆதாரமாகவே இருக்கிறார். நெருப்பினுடைய ஆதாரம் எப்படி அவர் வந்து சிவ சுரூபமா இருக்காரோ அதே மாதிரி நீரினுடைய ஆதாரமாக அந்த குளிர்ச்சியாக இருக்கிறார் அப்படின்றத விளக்கிட்டு, ஈசன் இருப்பிடத்தையும் அவன் அருளை அடையும் வழியையும் அறிவார்கள் யாரும் இல்லையே அப்படின்றத சொல்றார் திருமூலர் சுவாமி. இது வந்து ஒரு அருமையான ஒரு விஷயத்த சொல்றார். அவன் நாம் பெற்று வளர்த்த பிள்ளையை காட்டிலும் நமக்கு நல்லது செய்பவன். அவன் நாம் பெற்று வளர்க்கும் பிள்ளையை காட்டிலும் நமக்கு நன்மை செய்பவன். அந்த இடத்துல ஒரு விளக்கம் வந்து இருக்கு பாருங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் அதை பிரிச்சு நம்ம பார்த்தோம்னா அதனுடைய விளக்கம் ரொம்ப அலாதியானது. அவ்வளவு ஒரு அருமையான அந்த வார்த்தை.
நாம ஒரு குழந்தை பெற்று வளர்க்குறோம், மாற்று கருத்து இருந்தா நம்மளை வந்து நம்ம கிட்ட சண்டை போடும். ஒத்த கருத்துல இருந்தா ஒற்றுமையா இருப்பாங்க. இது வந்து எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி இருக்கும். அது வந்து அது சொல்ற பாருங்க, தான் பெற்று வளர்த்த பிள்ளையை விட நமக்கு நன்மை செய்பவன் அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு விஷயத்த சொல்றாரு பாருங்க. அதுக்கப்புறம் அவனே அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பவன், அவன் தன்னுள்ளேயே இருப்பதை கண்ட நல்ல அன்பார்க்கு தாயினும் மேலாய் நின்று பேணி காப்பவன். அதாவது அன்பே அவனே அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பார். சிவனே அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பார். அவனே தன்னுள் இருப்பதை கண்ட நல்ல அன்பார்க்கு தாயினும் மேலாக நின்று, தாயினும் மேலாக நின்று பேணி காப்பான். தாயுமானார் சுவாமியை தானே வந்து அவர் பிரசவம் பார்க்கிறார். திருச்சியில ஒரு பாடல்ல வரும் பாருங்க. இந்த திருச்சி மலை இந்த தாயுமானார் சுவாமிக்கு வந்து அந்த எல்லாமே பாடியிருப்பார். சமயக்குறவர்கள் நால்வர்லையுமே அந்த தாயுமானவரை பத்தி அவ்வளவு அருமையா பாடியிருப்பார். ரொம்ப அருமையான ஒரு தாயும் ஆனவர், தந்தையும் ஆனவர். எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம். இந்த மாதிரி இந்த பாடல்கள் வரியெல்லாம் நம்ம வந்து படிக்கிறது கேட்கறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம். தன் அருகிலேயே இருக்கும் அப்பரம்பொருள் தாயினும் நிறைந்த தயவுடையது. தன் அருகிலேயே இருக்கக்கூடிய அந்த பொருள் பரம்பொருள், அதாவது அந்த பரம்பொருள் தன் அருகிலேயே இருக்கு, கிட்டே இருக்குப்பா, உணருங்க, பக்கத்திலே இருக்கு, அப்படியே என்ன சொல்றது, நம்மளை சுத்தி இருக்கு. அதை உணர்ந்துட்டோம்னா அது நம்மளாயிடும், நம்ம அது ஆயிடும். அது உணரணும், உணர்வால் உணரணும். அதுதான் அப்பதான் அந்த தத்துவம் கிடைக்கும். உணர்வால் உணர வேண்டும். அவ்வளவு பெரிய ஒரு அருமையான ஒரு இந்த பாடல், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு இருக்கு பாருங்க. யாவும் நடுவாகி நல்லதாகவும் அமர்ந்திருக்கும் அப்பரம்பொருள் நீண்ட சடாமுடி கொண்ட நம் ஈசனே. யாவிற்கும் நடுவமாகி, அதாவது எல்லாத்துக்கும் நடுவாகும், நல்லதாகவும் அமைந்திருக்கும் அப்பரம்பொருள், அந்த பரம்பொருள் நீண்ட ஜடாமுடி கொண்ட நம் ஈசனே அப்படின்றத சொல்லிடுறார். அவ்வளவு பெரிய ஒரு அருமையான ஒரு விஷயத்தை நமக்கு வந்து ஒரு ஒரு பரம்பொருளுடைய அந்த ஒரு இயக்கத்தை எப்படி உணர்த்துறாரு பாருங்க. அந்த உணர்த்தல் ஒரே வரியில கடந்து போயிடலாம். எப்பா இறைவன் சுத்தி இருக்கார், பார்த்து தெரிஞ்சுக்கோ. இறைவன் எங்கெல்லாம் இருக்கிற, நீ எங்கெல்லாம் பாக்குறியோ அங்கெல்லாம் இறைவன் இருக்கிறார்.
காணும் இடமெல்லாம் கண்ட காட்சியெல்லாம் சிவனே அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் ஒரே வார்த்தை. ஆனா 3000 பாடல் இவருக்கு விளக்கம் இதெல்லாம் வந்து கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனா நம்ம குருதேவர் சாட்சாத் பரம்பொருளுடைய அந்த சொரூபம், அந்த பரம்பொருளே இறங்கி வந்துதான் அவங்க இந்த மாதிரி பாடல்லாம் நம்ம கொடுத்துருக்கணும். ஆனால் அதுக்கு 3000 பாடலுக்கு விளக்க உரை, விளக்கம், பாடல் மட்டும் படிச்சுட்டா தெரிஞ்சிடாது இல்லையா? அதனால அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு பாருங்க. நீ காண்கின்ற இடமெல்லாம் சிவஸ்வரூபம், அதை உணர்ந்தால் பரம்பொருளை அடைந்தாய். அதுதான் இந்த பாட்டினுடைய தத்துவம். அவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து ஒரு சிறப்பான ஒரு அருமையான ஒரு வரிகளை வந்து நமக்கு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது நம்ம 9வது பாடலை பார்ப்போம். பொன்னார் புரிந்திட்ட பொற்சடை என்ன, பொன்னார் புரிந்திட்ட பொற்சடை என்ன, பொன்னார் புரிந்திட்ட பொற்சடை என்ன, பின்னார் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி. என்ன சொல்றாரு பாருங்க ரெண்டாவது வரியில, பின்னார் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி. என்னால் தொழப்படும் எம் இறை மற்றவன் தன்னால் தொழப்படுவார் இல்லைதானே, தன்னார் தொழப்படுவார் இல்லைதானே. அதாவது சுத்த தங்கத்தை போல், சுத்த தங்கத்தால் செய்யப்பட்ட பொன்னகை போல் ஒளி வீசும் சோதியை பொற்சடை பொருந்திய பெருமான் என்பர். அதாவது நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சுத்த தங்கத்தால் செய்யப்பட்ட புன்னகை போல் ஒளி வீசும் சோதியை பொற்சடை பொருந்திய பெருமான் என்பர். அந்த சோதியின் உள்ளே விளங்கி இருந்தவன் பெயரே நான் சொல்கின்ற நந்தி அப்படின்றார். அதாவது அந்த சோதியின் உள்ளே விளங்கி இருந்தவன் பெயரே நான் சொல்கின்ற நந்தி. அந்த நந்தியினுடைய அந்த விஷயத்தை சொல்றாரு பாருங்க, ஒரு அலாதியான ஒரு விஷயம். அவனே என் இறைவன் ஆவான், அவன் ஒருவனே என்னால் தொழப்படும் என் குருவும் ஆவான்.
அந்த குரு இந்த இதுல வந்து கொண்டு வராரு பாருங்க. அவனே எனக்கு உரிமை உள்ள நாயகன், அவ்வாறு என்னால் மட்டுமே தொழுது வணங்கப் பெறும் அவனை மற்றவர்கள் தொழ முடியாது அல்லவா? அந்த ஒன்றான ஈசனை உணர்ந்தவன் யாவரும் தொழுது வணங்குவதும் வழிபடுவதும் அந்த ஒருவனைத்தானே அப்படின்றத வந்து இந்த பாடல்ல வந்து சொல்ற. ரொம்ப அருமையான ஒரு வரி. தானே இருநிலம் தாங்கி விண்ணாய் நிற்கும், தானே இருநிலம் தாங்கி விண்ணாய் நிற்கும், தானே சுடும் அங்கி ஞாயிறும் திங்களோ, தானே சுடும் அங்கி ஞாயிறும் திங்களும், தானே மழை பொழி தையலுமாய் நிற்கும், தானே தலைவரை தன் கடலாமே, தானே தடைவரை தன் கனலாமே அப்படின்றது இந்த 10வது பாடல்ல நம்மளுக்கு வந்து உணர்த்துறார். அதனுடைய அந்த விளக்கத்தை நமக்கு பார்ப்போம். பரம்பொருள் தானே பாதாளம் பூலோகம். அதாவது இந்த பரம்பொருள் தானே பாதாளம் பூலோகம் என இரு நிலங்களையும் தாங்கி நின்ற விண்ணாகி வெட்ட வெளியாய் நிற்கிறது. அதாவது அந்த பரம்பொருள் பாதாளத்தையும் பூலோகத்தையும் இரு நிலங்களையும் தாங்கி நின்ற விண்ணாகி வெட்ட வெளியாய் நிற்கும் அப்படின்ற. அதுதானே சுடும் அக்னி சூரியன் சந்திரன் என்னும் முக்தியாய் நிற்கும். அதுதானே மழை பொழியும் மாரியும் ஆகி பெண்ணாய் நிற்கும். அதுதானே அகன்ற மலை தொடராகவும் இருக்கும். அதுதானே அகன்ற மலை தொடராகவும் இருக்கும். குளிர்ந்த நீருடைய கடலாகவும் ஆகின்றது. இவ்வாறு ஈசன் பஞ்சபூதங்களாகவும் இரு நிலங்களாகவும் உலகாகவும் மேல் நிலமான விண்ணாகவும் இருக்கிறார். இரு நிலங்களாகவும் மேலாக விண்ணுலகாகவும் இருக்கிறார். இந்த பிரபஞ்சம் முழுவதும், இந்த பிரகிருதி முழுவதும் அவர் வந்து வியாபித்திருக்கிறத இந்த பாடல் மூலியமா நமக்கு வந்து உணர்த்துறார். இந்த பிரபஞ்சம் முழுவதும், பிரபஞ்சம்னா என்ன? பெருக்க மண்டலம். ஒரு அருமையான ஒரு இந்த பதிகம் ரொம்ப அருமையா வந்து நமக்கெல்லாம் சொல்லியிருக்காரு.
முதல் தந்திரத்துல நம்ம போன பதிவுல 4 பாடலும் இந்த பதிவுல 6 பாடலும் பார்த்து 10 பாடலை நம்ம முடிச்சிருக்கோம். ஸ்ரீ குருவே நம. மீண்டும் அடுத்த பதிவுல மீதி இருக்க முதல் தந்திரத்தில் இருக்கக்கூடிய பாடல்களை பார்க்கலாம். என்னுள் என்னை இயக்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அகத்தீஷ பெருமான் அனைவருக்கும் நன்மையையும் மேன்மையையும் தந்தருளட்டும். அனைவரும் நன்மை பெற்று மேன்மை அடையுங்கள். ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நம.